ஓல்டு சிலபஸை கம்பேர் பண்ணி படிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ இந்த வீடியோ தொகுப்புல பிஜிடிஆர்பி காமர்ஸ் அக்கௌண்டன்சி நீங்க தமிழ் மீடியம் படிக்கீங்கன்னா ஃபுல்லாவே தமிழ்ல வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க. டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக நியூ சிலபஸ் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அந்த நியூ சிலபஸ் வைஸ் தான் நம்ம எல்லாமே ப்ராப்பராக படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஓல்டு சிலபஸை கம்பேர் பண்ணி படிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டீங்க. ஓல்டு சிலபஸ்லாம் இனிமேல் நீங்கள் திருப்பி கூட பார்க்க வேண்டாம். இப்போ கரண்ட்ல நியூ சிலபஸ்ல என்னென்ன டாபிக் இருக்கோ அதை மட்டும் படிச்சீங்க அப்படின்னாலே ஈஸியாக நம்ம பாஸ் பண்ண முடியும். மார்க்குமே அதிகமாக ஸ்கோர் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிடலாம். ஓகேவா? ஸோ ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோ தொகுப்பில் நம்ம சுவாலஜி, ஜியாகிரபி, அதே மாதிரி ஹிஸ்ட்ரி இந்த மாதிரி எல்லாமே நம்ம போட்டிருந்தோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி காமர்ஸ் அக்கௌண்டன்சி இது பற்றின சிலபஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களுக்கு தமிழ் மீடியம் பெஸ்ட்டாக வருமா, English மீடியம் பெஸ்ட்டாக வருமா, அதை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் தமிழ் மீடியம் படிக்கீங்கன்னா ஃபுல்லாகவே தமிழில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க. English மீடியம் படிக்கீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே English இல் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதை விட்டுட்டு அங்கிட்ட ஒரு கால் இங்கிட்ட ஒரு கால் வச்சிங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது, மார்க்குமே நமக்கு வந்து ஸ்கோர் பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் சிலபஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்றோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் சிலபஸ் என்ன, ரெண்டாவது ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து என்ன, அடுத்து அடிப்படை தகவல் என்ன அப்படிங்கிற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம படிச்சா மட்டும்தான் ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ண முடியுமே தவிர எடுத்த உடனே நம்ம வந்து பிஜி புக்கு படிக்கும், ரெஃபரன்ஸ் புக்கு படிக்கும் அப்படின்னா அடிப்படை என்னவோ அது நமக்கு தெரியாம போயிடும், பாஸ் பண்ண முடியாது. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் சிலபஸ் என்ன. அப்போ நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் ஆல்ரெடி நம்முடைய டெஸ்ட் பேஜ் குரூப்ல காமர்ஸ் அக்கௌண்டன்சி இதுக்கான நான் சிலபஸ் நான் வந்து போட்டிருப்பேன். அதை நீங்க பார்க்குற மாதிரி இருக்கும். ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்றேன். இதுல என்ன இருக்கு அப்படின்னா, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றீங்க. அப்போ அந்த பிஸ்னஸ் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்க பிளான் போட்டுருவீங்க. அது எல்லாமே ஃபர்ஸ்ட் யூனிட். ரெண்டாவது, அந்த பிஸ்னஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, பிளான்லாம் போட்டாச்சு, அதை நீங்க மார்க்கெட்டுக்கு கொண்டு வரணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சோப்போ ஒரு ஷாம்போ அப்படி இல்லை ஒரு டேபிளோ ஒரு கம்ப்யூட்டரோ ஏதோ நீங்க வந்து தயாரிக்கீங்க அப்படின்னா அதை மார்க்கெட்டுக்கு நீங்க கொண்டு வரீங்க அப்படின்னா அதுக்கு என்ன வேணும், மார்க்கெட்டிங் வேணும். அப்போ அது வந்து ரெண்டாவது யூனிட். அதுக்கப்புறமா மார்க்கெட்டு கொண்டு வந்தாச்சு, மக்கள் எல்லாமே உங்களுடைய பொருளை எல்லாத்தையுமே பர்ச்சேஸ் பண்றாங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும், ரெவன்யூ வந்து நல்லா ஜென்ரேட் ஆகும். அப்போ அது வந்து மூணாவது யூனிட். அப்போ நாலாவது யூனிட் வந்து என்ன அப்படின்னா, நீங்க அதிகமா ஏர்ன் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு ஜிஎஸ்டினா என்ன, ஐடினா என்ன, அதாவது இன்கம் டேக்ஸ்னா என்ன, அது எல்லாத்தையுமே வந்து நம்ம கவர்மெண்ட்டுக்கு பே பண்ற மாதிரி இருக்கும். அப்போ அது வந்து நாலாவது யூனிட். அஞ்சாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் நீங்க நல்ல பிசினஸ் வந்து டெவலப் ஆகுது அப்படின்னா உங்க இஷ்டத்துக்கு வந்து எதுவுமே வந்து பண்ண முடியாது. ஆனா கவர்மெண்ட் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி அது அதனை சார்ந்து பண்ற மாதிரி இருக்கும். அப்போ அது வந்து யூனிட் அஞ்சு. அதுக்கப்புறமா வந்து நீங்க நல்லா இன்கம் பண்றீங்க, ஆஹ் மேபி நல்லாவே இன்கம் பண்றீங்க, நம்ம தமிழ்நாட்டை தாண்டி நம்ம ஓவரால் இந்தியாவுக்குள்ள நல்லா இன்கம் பண்றீங்க அப்படின்னா ஃபினான்சியல் அக்கௌண்ட் நீங்க வந்து கிட்டத்தட்ட ஆறாவது யூனிட்டை நம்ம பாக்குற மாதிரி இருக்கு. அடுத்து நீங்க நல்லா ஏர்ன் பண்றீங்க, அளவுக்கு அதிகமாக ஏர்ன் பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய கம்பெனி வந்து என்ன ஆகும், ஒரு கார்பரேட் கார்பரேட் கம்பெனியா வந்து மாறும். அப்போ அது வந்து ஏழாவது யூனிட். அப்போ எட்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் ஒரு கார்பரேட் கம்பெனியா உங்க கம்பெனி மாறுச்சு அப்படின்னா என்ன பண்ணுவீங்க, வரவு எவ்வளவு இருக்கு, செலவு எவ்வளவு இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து ஆடிட்டிங் போட்டு கணக்கு பண்ணுவீங்க. அப்போ அது வந்து எட்டாவது யூனிட். அப்போ ஒன்பதாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் நீங்க வந்து அதை வந்து மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க. அதாவது financial management and business statistics. ஒரு பிசினஸை நம்ம எப்படி கொண்டு போகணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டாட்டிக்ஸ் போடுவீங்க. அது வந்து ஒன்பதாவது யூனிட். அடுத்து பத்தாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் டேக்ஸ் டேக்ஸ் அதாவது வரி விதிப்பு, நம்ம எவ்வளவு பே பண்ணணும், கவர்மெண்ட்டுக்கு எவ்வளவு பே பண்ணணும், ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு என்ன, இன்கம் டேக்ஸ்க்கு என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ உங்களுக்கு புரியுதா? ரொம்ப ஈஸி தான். அப்போ காமர்ஸ் அக்கௌண்டன்சியை பொறுத்த மட்டும் பத்து யூனிட் அவைலபிள் அவைலபிளா இருக்கு. இந்த பத்து யூனிட்டுமே மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம டே டு டே லைஃப்ல நம்ம தான் அப்டேட் ஆகணுமே தவிர மற்றவங்க வந்து நமக்கு சொல்லித்தர மாதிரி இருக்கக்கூடாது. ஓகே, அப்போ ஃபர்ஸ்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் வணிக அமைப்பு மற்றும் மேலாண்மை, இதுல வந்து பிஸ்னஸ்னா என்ன, அதனுடைய டெவலப்மெண்ட் கண்டிஷன் என்ன, அதே மாதிரி கம்பெனினா என்ன, கோஆபரேட்டிவ் ஆர்கனைசேஷன்னா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே இதை வந்து பார்க்குற பார்க்குற மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு தனிநபராக இருக்கலாம், ஒரு டீமா சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணலாம், எக்ஸெட்ரா, யார் வேணா பண்ணலாம். ஓகேவா? அதே மாதிரி யூனிட் ரெண்டை பொறுத்த மட்டும் நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி சந்தைப்படுத்துதல் மற்றும் மனிதவள மேலாண்மை மேலாண்மை அதாவது ஒரு பொருள் நம்ம வந்து தயாரிக்கும், அந்த பொருளை வந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு வரோம் அப்படின்னா அதுக்கு இப்போ உள்ள காலகட்டத்தில் நிறைய விளம்பரம் தேவை. ஒரு டைம்ல ஒரு பத்து வருஷம் முன்னுக்கூட்டி, ஒரு பா பதினஞ்சு வருஷம் முன்னுக்கூட்டி பாருங்க, நம்ம கிட்ட மொபைல் ஃபோன் கிடையாது, டிவி கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரு பொருள் நம்ம வாங்குறோம் அப்படின்னா நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க இல்லைன்னா நம்ம பெரியப்பா சித்தப்பா யாராவது வாங்கியிருப்பாங்க, அதை வச்சுதான் நம்ம வந்து வாங்குவோம். ஆனா இப்போ வந்து அப்படி கிடையாது. நம்ம க கையில மொபைல் ஃபோன் இருக்கு, டிவி இருக்கு, எல்லாமே இருக்கு. நம்ம டக்குன்னு ஒரு இன்ஸ்டாவிலையோ டெலிகிராம்லயோ வாட்ஸ்அப்லயோ ஒரு பொருளை பார்க்கும், டக்குன்னு நம்ம ஆர்டர் போட்டு வந்து வாங்குறோம். அப்ப இது எல்லாத்துக்குமே எது அப்படின்னா மார்க்கெட்டிங். அதே மாதிரி சூப்பர் மார்க்கெட். ஃபர்ஸ்ட் ஒரு டைம்ல வந்து இந்த சூப்பர் மார்க்கெட்லாம் கிடையாது, ஒரு மளிகை கடை மட்டும்தான் இருக்கும். அந்த மளிகை கடையில ஏதாவது இல்லை அப்படின்னா நம்ம முன்னக்கூடியே சொல்லி வைக்கணும், அவங்க வந்து வாங்கிட்டு தருவாங்க. அப்படிதான். ஆனா இப்போ வந்து அப்படி கிடையாது. சூப்பர் மார்க்கெட் இருக்கு, ஹைபர் மார்க்கெட் இருக்கு, ஷாப்பிங் மால் இருக்கு. நம்ம ஒன்ஸ் அங்க காலடி எடுத்து வச்சு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னாலே நமக்கு தேவையானது தவிர எல்லாமே அளவுக்கு அதிகமாக கிடைக்கும். அப்போ அதையுமே வந்து நம்ம பர்சஸ் பண்ண தான் செய்யறோம். ஓகேவா? அதை பத்தி படிக்கக்கூடியது யூனிட் ரெண்டு. அடுத்து யூனிட் த்ரீயை பொறுத்த மட்டும் வங்கி காப்பீடு, நிதி சந்தை மற்றும் தணிக்கை, அதாவது banking, insurance, market and auditing, இதை பத்தி படிக்க போறோம். ஸோ இதுல இந்தியன் பேங்கிங்னா என்ன, அதாவது நம்ம இந்தியாவில் இயங்கக்கூடிய பேங்க்னா என்ன, தனியார் பேங்க்னா என்ன, கவர்மெண்ட் பேங்க்னா என்ன, யூபிஐனா என்ன, நெப்ட்னா என்ன, அதே மாதிரி ஜிடிஎஸ்னா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே படிக்கிற மா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ நம்ம நம்ம பயன்படுத்தக்கூடிய யூபிஐ, பேடிஎம், கூகுள் பே, இதை பத்தியுமே நம்ம படிக்கிற மாதிரி இருக்கு. ஓகேவா? அடுத்து யூனிட் ஃபோரு யூனிட் ஃபோரை பொறுத்த மட்டும் business law and company law, அதாவது வணிக சட்டம் அண்டு நிறுவன சட்டம். இப்போ நம்ம கம்பெனி நல்லா டெவலப் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், தனியாகவே வந்து ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி போடுவோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்குன்னு சொல்லி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு, அதை வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ அதுதான் வந்து இந்த யூனிட் ஃபோரு. அடுத்து யூனிட் ஃபைவை பொறுத்த மட்டும் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் சர்வதேச வணிகம் வணிகம். அப்போ இதுல வந்து பார்க்கும்போது நம்ம ஒரு வணிகவியா மாறுதோம் அப்படின்னா அதுக்கு அதுக்குன்னு சொல்லி நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்கு. அப்போ அதை நம்ம ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபினான்சியல் அக்கௌண்டன்ட் அக்கௌண்டிங், அதாவது இன்ட்ரோடியூசிங் அண்ட் அக்கௌண்டிங். அதே மாதிரி அக்கௌண்டிங் கான்செப்ட்னா என்ன, இந்தியன் அக்கௌண்டிங்னா என்ன, ஸ்டாண்டர்ட்னா என்ன, கேஷ் புக்னா என்ன அப்படிங்கிற மாதிரி நிறைய டேர்ம்ஸ் இருக்கு, அதையுமே படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் ஏழை பொறுத்த மட்டும் பெருநிறுவன கணக்கியல். இப்போ நம்ம கம்பெனி நல்ல நல்லா டெவலப் ஆயிடுச்சு அப்படின்னா அது வந்து ஒரு கார்பரேட் கம்பெனியா வந்து மாறும். அப்போ அதை பத்தி நமக்கு நிறைய ஐடியா கிடைக்கும், அதை பத்தியுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து செலவு மற்றும் மேலாண்மை கணக்கியல். நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி நம்ம கம்பெனி ஒரு குடோன்ல இருக்கும்போது அது வந்து நமக்கு மட்டும்தான். ஆனா அதுக்கப்புறமா ஒரு நூறு பேருக்கு வேலை கொடுக்கும், ஒரு நூற்றம்பது பேருக்கு வேலை கொடுக்கும் அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய கார்பரேட் கம்பெனி. அப்போ அதுக்குன்னு சொல்லி நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கு, லாஸ் இருக்கு, அதை நம்ம ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். ஓகேவா, அதை பத்தி படிக்கக்கூடாது. யூனிட் ஏழு எட்டு. அடுத்து யூனிட் ஒன்பதை பொறுத்த மட்டும் என்ன அப்படின்னா நிதி மேலாண்மை மற்றும் வணிக புள்ளி விவரங்கள். இப்போ நான் ஒரு அகாடமி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த அகாடமில எந்த எக்ஸாமுக்கு எப்படி கைடன்ஸ் கொடுக்கணும், எதுல வந்து நம்ம வந்து நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஐடியா இருக்கும். அதே மாதிரி நான் வந்து ஒரு கார் கம்பெனி வச்சிருக்கேன். அந்த கார் கம்பெனியில கார் கம்பெனி வச்சிருக்கேன் அப்படின்னா மக்கள் வந்து எந்த காரை அதிகமாக விரும்புறாங்க, அதை வந்து எதனால விரும்புறாங்க அப்படிங்கிற மாதிரி அதுல இருக்கக்கூடிய மேம்பாடுகள் என்ன, அதே மாதிரி குறைபாடுகள் என்ன அப்படிங்கிற மாதிரி நான் அலசி ஆராய்ச்சி பண்ணும்போது மட்டும்தான் என் கம்பெனி இன்னுமே வந்து குரோத் ஆகும். அதை விட்டுட்டு நான் வந்து ஒரே இதை மட்டும் நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா என்னோட கம்பெனி வந்து குரோத் ஆகாது. நீங்களே திங்க் பண்ணி பாருங்க. நீங்க காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கீங்க அப்படின்னா நல்லா படிச்சுட்டே இருக்கீங்க, அப்டேட் பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னா ஈஸியா எக்ஸாம் கிளியர் பண்ணிடலாம். இல்லை நான் வந்து எதுவுமே அப்டேட் பண்ண மாட்டேன் அப்படியே தான் இருப்பேன் அப்படின்னா எப்படி கிளியர் பண்ண முடியும்? ஸோ அதே மாதிரி தான் ஒரு பிசினஸ். ஓகே, அப்போ காமர்ஸுமே அப்படிதான். ஓகே, அடுத்து பத்தாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் வரி விதிப்பு. இப்போ நம்ம ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, நல்லா டெவலப் ஆகுது, அதை விட நல்லா டெவலப் ஆகுது. நம்மளை நம்பி ஒரு இரநூறு பேர் வே- வேலை பார்க்காங்க அப்படின்னா நமக்கு அதிகமாக லாபம் வரும். அந்த லாபத்துல ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை கவர்மெண்ட்டுக்கு வந்து பே பண்ற மாதிரி இருக்கும். அப்போ இன்கம் டேக்ஸ்னா என்ன அப்படிங்கிற மாதிரி, இன்கம் டேக்ஸ்னா என்ன, ஜிஎஸ்டினா என்ன, சென்ட்ரல் லெவலில் ஜிஎஸ்டினா என்ன, ஸ்டேட் லெவலில் ஜிஎஸ்டினா என்ன, ஜிஎஸ்டினா என்ன, இன்டர்நேஷனல் இன்டர்நேஷனல் லெவலில் ஜிஎஸ்டினா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லா கான்செப்ட்டுமே இந்த காமர்ஸ் அண்ட் அக்கௌண்ட்ஸில் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ படிக்கும்போது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நீங்கள் படித்தா மட்டும்தான் ஈஸி. நீங்கள் படிக்கவே இல்லை, சிலபஸ் கூட பார்க்கல அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக P G T R B commerce and accountancy Tamil medium and English medium ரெண்டுக்குமே material and test page provide பண் பண்ணிக்கிட்டு இருக்கோம், பண்ண போகிறோம். ஸோ இதுக்கான நேம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா திரு கல்யாண் சுப்பிரமணிய ஐயர். ஸோ இந்த கல்யாண் சுப்பிரமணிய ஐயர் யாருன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் கமெண்ட் பண்ணுங்க.
அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் டெஸ்ட் பேஜில் வந்து ஜாயின் பண்ணுங்க. அந்த டெஸ்ட் பேஜில் உங்களுக்கான முழு விவரம் பதிவேற்றம் செய்யப்படும். ஓகே, ஆல்ரெடி நம்ம கிட்ட படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் நீங்க எல்லாருமே இதை ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ஷெட்யூல் படி தான் உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் அப்டேட் ஆகும். அதை நீங்க ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். Commerce accountancy Tamil medium English medium ரெண்டுக்குமே மெட்டீரியல் பிளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ காமர்ஸ் நீங்க யாராவது ப்ரிப்பரேஷன் பண்றீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ வந்து காமன் தான். அதே மாதிரி இனி வரக்கூடிய நாட்களில் மெட்டீரியல் பிளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே அப்டேட் ஆயிரும். அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். Thank you.